ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? திடவிசும்பு எரி நீர் திங்களும் சுடரும் செழுநிலத்து உயிர்களும் மற்றும் படர்பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அனைய பங்கயத்து அயனவன் அனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் பங்கயத்து அயன் அவன் அனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. திடவிசும்பு எரிநீர் திங்களும் சுடரும் செழுநிலத்து உயிர்களும் மற்றும் படர்பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அவன் அனைய திடமொழிமறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன் கொய் கோயிலின் உள்ளே கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. உங்களுக்கு அர்த்தம் ஆயிருக்கும். திடவிசும்பு எரி நீர் திங்களும் சுடரும், திடமான ஆகாசம்னு சொல்கிற திடமான ஆகாசம், அது ரொம்ப பெரிய ஆகாசம் கூட புரிஞ்சுக்கலாம். எரி நெருப்பு நீர் தண்ணி, திங்களும் சந்திரன் சுடரும் சூரியனும், செழுநிலத்து உயிர்களும், இந்த செழுமையான வளம் மிக்க இந்த பூமியில் நிலைத்து நிற்கின்ற உயிர்களும் சொல்லலாம், இங்கே வாழ்கின்ற ஜீவராசிகளும், மற்றும் படர் பொருள்களுமாய், படர் விதவிதமான பொருட்கள். படர் பொருள்னால் என்னத்தை சொல்கிறது, ஒரே மாதிரி இருக்கும், பலவித குவாலிட்டி இருக்கும், வெவ்வேறு குவாலிட்டி இருக்கும், அது மாதிரிலாம் புரிஞ்சுக்கோங்க. படர் பொருளுமாய் நின்றவன் தன்னை, புரிஞ்சுது? அப்படியாக நின்றவன் தன்னை, எல்லாமுமாக நின்றவன், யாவையும் யாவரும் தானாய் நின்றவனை. திடவிசும்பெரு நீர் திங்களும் சுடரும் செழி நிலத்து உயிர்களும் மற்றும் படர்பொருள்களுமாய் நின்றவன் தன்னை கடல் நிற வண்ணன் தன்னை. நாலாவது அடியில் இருக்குது, இல்லை எட்டு லைனாக என்ன ஏழாவது அடியில் இருக்குது. கரல் நிற வண்ணன் தன்னை பங்கயத்து அயன் அவன் அணைய. பங்கயத்து அயன்னா தாமரையில் இருக்கிற பிரம்மன் அவனை போன்றவர்கள் அர்த்தம். பங்கயத்து பங்கயத்து அயன் அவன் அனைய திடமொழி மறையோர். திடமொழி மறையோர் மறையோர்னா மாறாத மொழின்னு அர்த்தம். எப்பயுமே உண்மையான வார்த்தைகள் இருக்குது, அதில் மாறுவதில்லை அது. அதனால் திடமொழி மறை அந்த திடமொழி மாறாத மொழியை உடைய வேத விற்பனர்கள் நிறைய பேர் இருக்கிற நாங்கை நன் நடுவுள் அர்த்தம் புரியுது. நாங்கூர் திவ்ய தேச திவ்ய தேசத்தின் நடுவில் செம்பொன் செய் கோயிலின் உள்ளே அந்த திவ்ய தேசத்தில் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே, சேவிக்க பெற்று நான் உஜ்ஜீவிக்கிறேன் அப்படின்னு முடிகிறார். பாசுரம் முழுசாக படிக்கலாம்னு நினைக்கிறேன். திட விசும்பு எரி நீர் திங்களும் சுடரும் செழுநிலத்து உயிர்களும் மற்றும் படர்பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அவன் அனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.